ஓம் குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயின எல்லா நிலம் தரும் செய்வோம் நெல் விசும்பும் அருளும் அருளோடு பெருநிலமளிக்கும் பலம் தரும் சொல்லை நாம் கண்டு கொண்டோம் நாராயணா என்னும் நாமம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவாசு வருடம் புரட்டாசி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன் கிழமை. இன்றைய திதி திருதியை அறுபது நாளிகை நாள் முழுக்க. உங்களுக்கு இன்றைய நட்சத்திரம் சித்திரை மாலை நாலு மணி பதினாறு நிமிடம் வரை, பிறகு சுவாதி. இன்றைய நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் பாதி. இன்றைய கரணம் தைத்துளை, பிறகு கரசை. இன்றைய யோகம் மகேதம். இன்றைய நாள் மிகவும் சிறந்த நாளாக அமையக்கூடும். சுப நாள். திரு வினஸ்ரோதி மிகவும் பிரகாசமானது. நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் நல்ல நேரம் காலை ஒம்பது எட்டு மணி முதல் ஒம்பது மணி முதல் பத்து மணி வரை நல்ல நேரம். பிறகு பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரையும் சில நல்ல நேரம். இதில் உங்களுக்கு குளிகை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. ராகு காலம் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒம்பது மணி வரை. வாரசூலை வடக்கு வடகிழக்கு. பரிகாரம் பால். பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. நண்பர்களே, இப்போது நடைபெற்று கொண்டு இருப்பது நவராத்திரி பூஜை. நவராத்திரியில் மகாலட்சுமியையும் சரஸ்வதியும் சக்தியையும் வழிபட மிக சிறந்த பலன். ஒன்பது நாள் கொலுவைற்று வீட்டில் பெண்கள் பூஜை செய்வார்கள். இது பெண்களுக்கு மட்டுமே உகந்ததல்ல, ஆண்களுக்கும் உகந்தது. ஏனென்றால் இதை இந்த நவராத்திரி கொலு வைத்து வழிபட அந்த வரம் அளித்தவர்கள் பிரம்மா, விஷ்ணு, சிவன். மூன்று பேரும் மூன்று பேரை படைத்துள்ளார்கள். ஆகவே நீங்கள் செய்யும் பிரார்த்தனை மிகவும் பலனுள்ளதாக அமையக்கூடும். நன்றி.